உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான என் அன்பு சொந்த பந்தங்களே, எல்லோரும் வாழ்க்கையிலும் ஆண்டவர் யுத்தம் செய்வதற்காக உன் கூட என் கூட கடந்து வருகிறவராக இருக்கிறார். ஆமென். நிறைய முறை நம்முடைய பிரயாணத்துக்குள் தடைகள் இல்லாமல் போக வேண்டும் என்று நம்ம நினைப்போம். ட்ரெயின் ரிசர்வ் பண்ணி முடிச்சிட்டோம் ஒரு நம்பிக்கையோட என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் பொறுமையா கலந்து கிளம்பி போலாம்னு நம்ம நினைப்போம். ஆனா நம்ம வீட்டுக்குள்ள ஒருத்தர் பொறுமையா போனா போதுன்னுவாங்க, ஒருத்தர் அவசரப்படுவாங்க, ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, ஐயோ வண்டி போயிடும் நம்ம போய் முன்னாடியே போனோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்க. அது போலதான் இன்னைக்கு கிறிஸ்துடைய பிள்ளைங்க பாத்தீங்கன்னா ஜெபிக்க உட்கார்ந்துருவாங்க. ஒருத்தங்க பைபிள் வாசிக்கணும்னு சொல்லுவாங்க, இல்ல இல்ல ஒருத்தங்க பாட்டு பாடணும்னு சொல்லுவாங்க, இல்ல இல்ல நம்ம நம்ம முதல் ஜெபம் பண்ணணும்வாங்க. இப்படி அந்த ஜெபம் பண்ணுகிற இடத்துக்குள்ள நமக்கு ஒரு இன புரியாத ஒரு ஒற்றுமை இல்லாமல் தடுமாற்றம் வந்துடும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவன் உங்க கூட இருந்து உங்களுக்காக அவர் யுத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் என்ன தெரியுங்களா? உபாகமம் இருபதாம் அதிகாரத்துல நான்காவது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது.
உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடே யுத்தம்பண்ணவும் உங்களை இரட்சிக்கவும் உங்களோடுகூடப் போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்ல வேண்டும்.
கவனிங்க, இப்ப என் ஜெபம் என்ன பண்ணுதுங்க? தேவனை யுத்தம் செய்ய வைக்கிறது. முன்பு நான் ஒரு தத்தளிப்பாக, ஒரு வேதனையாக, ஒரு பயத்தோடு, ஒரு நடுக்கத்தோடு, மச்சத்தோடு காணப்பட்ட என்ன தேவன் பார்த்துட்டார், இவன் பயப்படுறான், அப்ப இவனுக்கு இந்த பயத்தை தீர்க்கனா முதல் நான் என்ன பண்ணணும், இவனை முதல் பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருங்க, என்கிட்ட பேசுறாரு. என் மகனே, என் மகளே, நான் உன் கூட தான் இருக்கிறேன், உனக்கு பக்கபலமா இருக்கிறேன், நீ நம்பிக்கையோடு இரு, நான் உனக்காக என்ன பண்ண போறேன், உன் சத்துரு இடத்துல நான் யுத்தம் பண்ண போறேன், நீ என்ன பண்ண பாத்துக்கிட்டு இரு, வேற ஒண்ணுமே பண்ண தேவையில்லை. நீ என்ன பண்ண, நீ உன் வேலை என்ன, கண்களை மூடிக்கிட்டு கரத்தை தூக்கிட்டு முழங்கால நின்னுட்டு என்னை பரலோகத்துல பார்த்து என்ன பண்ணு, என்னை சோத்திரம் மட்டும் நீ பண்ணிட்டே இருறா போதுண்டா, மீதி எல்லாம் நான் பாத்துக்கிறேன், உனக்காக நான் என்ன பண்றேன், இதை செய்ய மாட்டேன்னா.
உனக்காக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நான் செய்த போது உங்களுக்கு செய்ய மாட்டேனா? ஆஹ் நானூறு வருஷத்துக்கு மேல அவங்க பாடுபட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்காகவே நாற்பது வருஷம் நான் என்ன பண்ணேன், யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணி அவங்கள கூட்டிட்டு வரும்போது உன் ஒத்த ஜபத்துக்கு உனக்கு நான் செய்ய மாட்டேனா கேட்கிறேன். செய்வாரா? உங்களுக்கு எனக்கு செய்வார்ல. அப்புறம் எதுக்குங்க நம்ம பயப்படணும்? பயப்படாதீங்க. யுத்தம் கர்த்தருடையது, ரட்சிப்பு அவருடையது. யுத்தத்தையும் ரட்சிப்பையும் தரக்கூடிய தேவன் சொல்லுகிறார், நான் கூட இருக்கிறேன். எவ்வளவு பெரிய ஒரு மகிமையான ஒரு காரியம் சொல்ல, நான் கூட இருக்கிறேன்பா. சொல்லி பாருங்களேன் குடும்பத்துல, என்னங்க நீங்க கூட என்ன மறந்துடுவீங்க, ஆனா கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். சொல்லி பாருங்க, கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். இந்த தேவன் உங்க வாழ்க்கையில எப்போது கூட இருந்தா போதுங்க, எல்லா சத்துருவையும் நீங்க எளிதா ஜெயித்து ஆசீர்வாதமாக உங்களால வாழ முடியும். ஆமென்.